Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்டே நீங்க எல்லாருமே உங்களுடைய வெயிட்டை லூஸ் பண்ணணும், இல்லை உங்களுடைய கேலரிஸை பர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு தலையை வச்சு நங்கு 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 நங்குன்னு முட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா 150 கேலரிஸ் வரைக்கும் பேர்ன் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வெறும் ஃபேஸ் ஃபேட்டாக இருந்தால் பரவாயில்ல, ஹோல் பாடிலையும் இது ஆக்ஷன் காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அவன் அவன் எதை கண்டுபிடிக்கிறான், தலை தலையாக அடிச்சுக்கிட்டாலே போதும் உங்களுக்கான வெயிட் லாஸ் குறைஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு சில அனிமல்ஸ் எல்லாம் வளர்க்கறதுக்கு தடை போட்டிருப்பாங்க. அதை வளர்த்தாங்கன்னா பெரிய லெவலில் கேஸ் எல்லாம் நடக்காது. ஆனா சுவிட்சர்லாந்துல கினிபிக்ஸ், அதாவது குட்டியா இருக்கும் இல்லையா எலி மாதிரியே, அந்த கினிபிக்ஸை வளர்க்கணும்னா ஒன்னே ஒன்று வேணா நீங்க ஒரு வீட்டில் வளர்த்துக்கலாம். அப்படி வளர்த்தீங்கன்னா அது லீகலு. ஒண்ணுக்கு மேல அது ரெண்டாயி போச்சுன்னா டப்புன்னு யார்ட்டையா வித்தரணும். அப்படியும் நீங்க ரெண்டா வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அது இல்லீகல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய அனிமல்ஸ்க்கு நிறைய இடங்கள்ல தடை போட்டிருக்காங்க. பட் இன்னொன்று ஆயிடுச்சு அப்படின்னா, அதாவது இனப்பெருக்கம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்க மேலேயே கேஸ் அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்னா அது இந்த சுவிட்சர்லாந்துல மட்டும்தான். எல்லாருமே ஏதோ ஒரு கலரை சொல்லணும்னா கிரீனு, ரெட்டு, ப்ளூ அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆரஞ்சு சொல்றோம் இல்லையா. ஆனா நிஜமான ஃப்ரூட் ஆரஞ்சு இருக்கு இல்லையா, அதுக்கு ஆரஞ்சுன்னு பேர் வச்சதுக்கு அப்புறமா தான் இதே கலர்ல இருக்கக்கூடிய ஒரு கலரான ஆரஞ்சு கலருக்கு ஆரஞ்சுன்னு பேர் வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல ஆரஞ்சு கலருக்கு ஆரஞ்சுல இருந்து தான் ஆரஞ்சு கலர் பேர் வந்திருக்கு. புரியலையோ? மழை வருது அப்படின்னாலே மயில் தோகை விரிச்சு ஆடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எஸ், மழை வரப்போகுது அப்படின்றது அது ப்ரொடெக்ட் பண்ணுதுன்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி நிறைய நேச்சுரலா நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே ப்ரொடெக்ஷன் அப்படின்றது இருக்கு. ஏன் இப்ப நமக்கே திடீர்னு வானம் இருட்டும் போது மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி எர்த்குயிக் வருது அப்படின்ன போது அதை பாம்பு ஈஸியாக கண்டுபிடிச்சணும் அப்படின்னு சொல்றாங்க. பாம்பு மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில விலங்குகள்லாம் கண்டுபிடிக்கும். ஆனா அக்யூரசி எதுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாம்புக்கு தான். ஏன்னா நிலத்துல ஊறி போகுது இல்லையா, அதனால நிலத்தோடைய டென்சிட்டி எப்படி இருக்கு, அதோடைய அதிர்வலை எப்படி இருக்கு அப்படின்றத பாம்பால் ஈஸியாக கணிக்க முடியும். அதனால தான் எர்த்குயிக் வருது அப்படின்னா பாம்பு ஈஸியாக சொல்லும்னு சொல்றாங்க. பட் என்ன, வாயில்ல நமக்கு கன்வே ஆகாது. காக்கா எல்லாத்துக்குமே சாப்பாடு வைக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அது நம்முடைய முன்னோர்கள்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதையும் தாண்டி நீங்க காக்காக்கு சாப்பாடு வச்சீங்கன்னா ஒரு தடவை உங்களுடைய ஃபேஸை ரெகக்னைஸ் பண்ணிருச்சுன்னா அதோடைய வாழ்நாள் ஃபுல்லாக அது மறக்கவே மறக்காது. அதுக்கப்புறமா நீங்க காக்கான்னு கூப்பிட வேண்டியதே இல்லை, நமக்காக தான் சோறு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க எதை வச்சாலும் வந்து சாப்பிடும். ஸோ அதனால ஃபேஸ் ரெகக்னிஷன் அப்படின்றது இருக்கிற அனிமல்ஸுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட ஒரு படி மேலேயே காக்காக்கும் இருக்கு. எல்லாருக்குமே ஒரு டைம்ல புல் அரிக்கும் இல்லையா, எதனால புல் அரிக்குது அப்படின்னு நினைக்காது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சரி, ஓகே, சயின்டிஃபிக்ல பார்க்கும்போது அரக்டர் பில்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மசில்னால தான் நமக்கு புல் அரிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பூனையோட பொசிஷன் மாறி ஒரு மாதிரி பெருசா ஜைஜாண்டிக்கா காட்டணும்னு நினைக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய பாடியுமே திடீர்னு புல் அரிச்சதுன்னா நாமளும் பெருசாயிட்டோம் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் புல்லரிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால தான் புல்லரிக்கும் போது உங்களுடைய பாடி ஒரு இன்ச் பெருசான மாதிரி தெரியும். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.